Welcome to N M S M classroom. சொற்பலகை படித்தல்.
ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சொற்பலகையில் உள்ள வார்த்தைகளை எல்லாம் படித்தாச்சு. இப்போது இந்த வார்த்தைகளிலிருந்து சில கேள்விகள் டீச்சர் கேட்பேன், நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஹாஸ்னிகா, நீ சொல்லுடா. உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை படித்து காட்டுக.
அன்னை தமிழே உலகில் பிறப்பெடுத்தேன் என்னை வளர்ப்பவளே, என் அன்னையாகிய தமிழே, என் உயிரில் கலந்த உன் சொல்லால் விளையாடுவதற்கு சொல்லி தந்தவளே.
Very good, very good. தாய் என்பதை குறிக்கும் சொல் என்னப்பா? நீங்கள் சொல்லுங்கள்.
அன்னை.
அன்னை. சூப்பர்ரா. ஏ வரிசையில் முடியும் சொற்கள் என்னப்பா?
வளர்ப்பவளே, முடியலையே கொடுத்தவளே, புகழ்வதற்கே.
Very good.
தமிழே, வளர்பவளே,
தமிழே. சூப்பர். ஆ, வளர்பவளே. சூப்பர்ரா.
முடியவில்லையே,
முடியலையே. வெரி குட் தங்கம், சூப்பர். அடுத்து விளையாடு என்ற சொல் இடம்பெற்றுள்ள தொடர் என்னப்பா?
உன் சொல்லால் விளையாடுவதற்கே சொல்லிக் கொடுத்தவளே.
ம் உன் வில் உன் சொல்லால் விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே. ஓகே, இப்போ எல்லாரும் போர்டை பாருங்க. இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அந்த வார்த்தைக்கு மேலேயும் கீழேயும் என்னென்ன வார்த்தைகள் இருக்குன்னு சொல்லணும். சரியா? சத்தமாக சொல்லணும். அப்போ நீ என்ன பண்ணணும், நான் சொல்கிற வார்த்தை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் மேலே என்ன வார்த்தை இருக்குது, கீழே என்ன வார்த்தை இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ரெடியா? புகழ்.
தமிழே,
தமிழே சொல். Very good. தமிழே.
அன்னை, புகழ்,
அன்னை புகழ். Very good. முடியலையே.
பிறப்பெடுத்தே கொடுத்தவளே, கொடுத்தவளே,
பிறப்பெடுத்தேன் கொடுத்தவளே. Very good. பிறப்பெடுத்தேன்
வளர்ப்பவளே, முடியலையே,
முடியலையே. Very good. சரி, இந்த வ இங்கே உள்ள எல்லா வார்த்தைகள்லையும் உங்களுக்கு பிடித்த சொல் என்ன? அன்னை. Very good. வேற?
விளையாடுவதற்கு,
விளையாடுவதற்கு. Very good. அப்புறம் தமிழே. Very good. அப்புறம் புகழ்.
புகழ், புகழ்,
Very good. அப்புறம்
உன்னை புகழ்வதற்கே,
உன்னை புகழ்வதற்கே. ஓகே, இங்கே இருக்கிற வார்த்தைகளை உங்களுக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை என்ன?
அன்னை, அன்னை,
அன்னை. ஓகே, இங்கே இருக்கிற வார்த்தைகளில் எதை வந்து நீங்கள் சந்தோஷமாக உச்சரிப்பீங்க?
புகழ், புகழ்,
புகழ். Very good. இங்கே இருக்க வார்த்தைகளில் எது நீ சோகமாக உச்சரிப்பீங்க?
முடியலையே,
முடியலையே. வெரி குட் செல்வம், முடியலையே. Very good. Okay, இந்த வார்த்தைகளில் யார் வந்து மூச்சு விடாமல் வாசிக்க முடியும்? ட்ரை பண்ணுறியா? ஓகேப்பா, ரீட் பண்ணியா?
வளர்ப்பவளே பிறப்பெடுத்தேன், முடியலையே கொடுத்தவளே, வளர்ப்பவளே பிறப்பெடுத்தேன், அன்னை தமிழே.
ம் ம் அவ்வளோதானா? ஓகே, இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். மொபைலில் ஒரு நிமிஷம் டைம் வச்சு அதுக்குள்ளே உன்னால் எத்தனை வார்த்தைகள் படிக்க முடியுங்கிறத என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் படித்து பார்க்கணும். ஓகேவா? இந்த ஆக்டிவிட்டி பிடிச்சதா? பிடிச்சதா? திரும்புங்க, இங்கிட்டு திரும்புங்க. சரி, thank you.
Thank you, teacher.